மதிப்பெண் குறைவாக எடுக்கிறாயே என்று கண்டித்த ஆசிரியை சரமாரியாக கத்தியால் குத்தி கொலை செய்த மாணவன். வகுப்பறையில் 9ஆம் வகுப்பு மாணவன் நடத்திய கொடூர வெறிச்செயலால் சென்னையில் பரபரப்பு. பாரிமுனை அரண்மனைக்காரன் தெருவில் உள்ள செயின்ட் மேரிஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் அரங்கேறிய இந்த பயங்கர சம்பவம் சென்னையை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையே பரபரப்புக்கு உள்ளாக்கியது என்பதே உண்மை. ஹிந்தி பாடம் கற்பிக்கும் ஆசிரியையான உமா மகேஸ்வரி வழக்கம் போல நேற்று காலை 9ஆம் வகுப்பில் உள்ள பல பிரிவு மாணவர்களுக்கு தனித்தனியாக பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். சுமார் 11:30 மணி அளவில் 9ஆம் வகுப்பு ஏ பிரிவு மாணவர்களுக்கு பாடம் எடுக்க முதல் மாடியில் உள்ள ஒரு வகுப்பறையில் உமா உட்கார்ந்திருந்தார். அப்போது பள்ளி மணி அடித்ததும் வகுப்பறைக்குள் முதல் ஆளாக 9ஆம் வகுப்பு ஏ பிரிவில் படிக்கும் அந்த மாணவன் ஓடி வந்தான். அப்போது அரங்கேறியது அந்த கொடூர சம்பவம். திடீரென தன் பைக்குள் கையை விட்டு கத்தி ஒன்றை எடுத்து உமா மகேஸ்வரியை நோக்கி பாய்ந்தான். ஆனால் நொடி பொழுதில் அந்த பயங்கரம் நடந்துவிட்டது. கண் இமைக்கும் நேரத்தில் உமா மகேஸ்வரி கழுத்தில் கத்தியை ஓங்கி பலமாக மாணவன் குத்த ரத்தம் கொப்பளிக்க அவர் அலறி துடித்தார். சத்தம் போட முயன்ற போது தொண்டையில் சரமாரியாக குத்தினான். கழுத்தில் இருந்து ரத்தம் பீரிட அப்படியே சரிய ஆரம்பித்தார். அப்போது அவரது நெஞ்சிலும் முதுகிலும் கத்தி பாய்ச்சப்பட்டது. இதனால் ரத்த வெள்ளத்தில் ஆசிரியை பரிதாபமாக இறந்தார். மாணவர்களின் நலனில் அக்கறை கொள்ளும் ஆசிரியர்களை மாணவர்கள் எதிரியாக தங்கள் மனதில் சித்தரித்துக் கொள்வதுதான் பிரச்சனையின் ஆரம்பம். உமா மகேஸ்வரி ஒரு சிறந்த ஆசிரியை. மாணவர்களின் நலனில் அதிகம் அக்கறை செலுத்தும் ஆசிரியர்களில் இவருக்கு தனி இடம் உண்டு என்கிறார்கள் செயின்ட் மேரிஸ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள்.
அந்த பையன் வந்து ஒரு பையன் கிண்டல் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு கல்லாலே மண்டையில அடிச்சிட்டான் அந்த பையன். அப்பயும் வந்து அவனை ஸ்கூல்லேருந்து சஸ்பெண்டோ டிசியோ கொடுத்துருந்தா கூட இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல டீச்சரை நாங்கள் இழந்திருந்துருக்கவே மாட்டோம். ஸ்ட்ரிக்ட்டுன்னெலாம் சொல்கிறாங்க, அந்த மிஸ் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. ஒரு ஆஃப்டர் ஒரு மதர் மாதிரி பார்த்துப்பாங்க. Till 9 o'clock evening 9 o'clock வரைக்கும் நான் அவங்களோட ஸ்பெஷல் கிளாஸ் வரைக்கும் உட்காந்துருக்கேன். I got 85 in science 10th standard. But இவ்வளோ டைம் பண்ண எங்களை பின்னாடி வர நிறைய பேர் உருவாக்கியிருக்கலாம் அந்த மிஸ்ஸு.
We don't support that student.
இதே மாணவன் சக மாணவனை சில மாதங்களுக்கு முன்பு தாக்கியதாகவும் அப்போதே பள்ளி நிர்வாகம் அவன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒரு நல்ல ஆசிரியை நாங்கள் இழந்திருக்க மாட்டோம் என்பதும் இதே பள்ளியை சேர்ந்த மாணவர்களின் வேதனை கலந்த ஆதங்கமாக உள்ளது.
ஒரு ரிச்சான பையன் வேற, கார்ல தான் வருவான் எப்பவும், சைலண்டா தான் இருப்பான். எப்படி இப்படி ஆனான்னு தெரியல, ஏதோ டிஸ்டர்ப் ஆயிருக்கான் அதுலயோ. ஆனா மிஸ் ஆல ஒண்டி ஆகல, அது ஒண்டி தெரியும். அவ்வளோவா யாருக்கிட்டயும் பழக மாட்டான்னு நினைக்கிறேன். நான் +1, அவன் 9th. அவன் ஆனால் ஏஜ் அவனுக்கு அதிகமாகுது. அவன் +1 தான் படிக்கணும்னு.
மாணவன் நிகழ்த்திய இந்த நொடிப்பொழுது சம்பவத்திற்கு யார் காரணம்? உண்மையான கல்வி என்றால் என்ன என்று மாணவர்களின் பெற்றோர்களுக்கு தெரியவதில்லை என்றும், பங்குச்சந்தையில் பங்குகளின் மதிப்பை எப்படி மதிப்பிடப்படுகின்றதோ அதே போலதான் மாணவர்கள் அதிகம் சம்பாதிக்க தேவையான கல்வியை வழங்கவே பெற்றோர்கள் விரும்புவதாக கூறுகிறார் மனநல மருத்துவர் வசுதா பிரகாஷ். படித்தவர்களின் நடத்தையை மேம்படுத்துவது குறித்து மாணவர்களின் பெற்றோர்கள் சிந்திப்பதில்லை என்பது அவரது குற்றச்சாட்டு.
கட்டாயம் 0 to 7 இயர்ஸ்ல நமக்கு எவ்வளவு லவ் கொடுக்கணுமோ அது கொடுக்கறதுக்கு பதிலா நம்ம பாடம் சொல்லி கொடுக்கலாம். அப்போ பாடத்துக்கு என்ன அவசரம், அது வரும். பட் இமோஷனல் ஸ்ட்ரென்த் பில்ட் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இன்னொன்னு என்னன்னாக்கா, குழந்தைகளை எப்போ கண்டிக்கணும், எப்போ பார்டர் கொடுக்கணும், எப்போ ஃப்ரீடம் கொடுக்கணும், அந்த கன்ஃபியூஷன் பேரண்ட்ஸ். நிறைய சாமான் வாங்கி கொடுத்து அப்படி பண்ணிட்டா அவ டியூட்டி ஆச்சு, அப்படி கிடையாது. இது இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தப்புறம் தான் நமக்கு புத்தி வரணுங்கிறது it is very sad thing.
மாணவர்களின் இது போன்ற வன் செயலுக்கு இரண்டு வகையான காரணங்கள் கூறப்படுகிறது. ஒன்று பெற்றோர்கள், மற்றொன்று ஊடகங்கள். திரைப்படங்கள் மாணவர்களை மோசமான பாதையில் பயணிக்க வைக்கிறது என்பது பலரது குற்றச்சாட்டு.
ஆசிரியர்கள் அடிக்கக்கூடாது என்று போட்ட சட்டத்தின் விளைவுதான் இது. 8ஆம் வகுப்பு எல்லாரும் பாஸ், படிக்கலாலும் பாஸ், மாணவன் அடிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது சொன்ன விளைவுதான் இது. எனவே இது போன்ற சட்டங்களை சட்டம் 51A ஆசிரியர்களுக்கு எதிரான அந்த சட்டத்தை திருத்தம் செய்ய வேண்டும், இந்த குடும்பத்துக்கு நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பில் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
திரைப்படங்கள் மாணவர்களை பாழ்குழியில் தள்ளுவதாகவும் மாணவர்களின் சீரழிவிற்கு திரைப்படங்களே காரணம் என்று குற்றம் சாட்டுகிறார் முன்னாள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவர். திரைப்படங்களில் அரங்கேறும் வன்காட்சிகளை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒவ்வொரு மாணவரையும் தன்னுடைய பிள்ளையாக நினைக்கின்றாங்க. தன்னுடைய சொந்த பிள்ளையாகத்தான் ஒவ்வொரு பிள்ளையையும் ஆசிரியர்கள் நினைத்து வழி நடத்துறாங்க, பாடம் நடத்துறாங்க. ஆனா இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பையனுக்குள்ள எவ்வளவு அந்த ஒரு வெறித்தனம் அந்த ஆசிரியர் மேல, இது மிக மிக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆசிரியர் சமூகம் சேர்ந்து ஆசிரியர் சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைங்க நினைச்சு நாங்க ரொம்ப வருத்தப்படுறோம். இதை அரசு கவனத்துல கொண்டு வரணுங்கிறத நாங்க விரும்புறோம்.
தமிழக தலைநகராம் சென்னையில் அரங்கேறியுள்ள இந்த கொடூர சம்பவம் பல்வேறு தரப்பினரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஆனால் இதுவரை அரசு சார்பில் அமைச்சர்களோ அரசு அதிகாரிகளோ பள்ளிக் கல்வித்துறை சார்பாகவோ யாரும் சென்று விசாரிக்கவும் இல்லை, ஆசிரியையின் குடும்பத்தாருக்கு ஆறுதலும் தெரிவிக்கவில்லை என்று சாடுகிறார்.
இந்த மாதிரி கொடுமை வந்து இனி ஃபியூச்சர்ல யாருக்குமே நடக்கக்கூடாது. கல்வித்துறையில வந்து யாராவது ஒருத்தர் இன்னி வரைக்கும் ஒரு ஆசிரியர், ஒரு மேல் அதிகாரியோ இல்ல மந்திரி தரப்புல இருந்து யாராவது ஒருத்தரையாவது அனுப்பிச்சிருக்கலாம். அது வந்து அவங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலாக சொல்லியிருக்கலாம். இது வந்து தமிழக முதல்வர் கவனத்துக்கு கண்டிப்பா கொண்டு போகணும். அவங்க ஃபாதர் வந்து ரொம்ப மன வருத்தத்தோட இருக்காரு. அதனால அவங்களால பேச முடியல. அவங்க சொன்னாங்க, இது வந்து பெருசா ஆக்காதீங்க அப்படின்ட்டு ரொம்ப பெருந்தன்மையா அவங்க சொன்னாங்க. இந்த பையன் வந்து எப்படி மனநிலை இப்படி வந்ததுன்னு தெரியல. இனி ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து பேரண்ட்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் தான் நம்ம கண்டிக்கணும். இது வந்து நம்ம சீரியல், சினிமா, இந்த பாட்டுங்க இதெல்லாம் வந்து பிள்ளைங்களை பாதிக்கக்கூடியதா இருக்கு. இதெல்லாம் ஒரு சென்சார் போர்டில் வந்து கண்டிப்பா அதை சென்சார் பண்ணணும். இப்போ ஒரு புது பாட்டெல்லாம் கூட வந்தது, அதான் நிறைய ரிப்பீட் பண்ணி பண்ணி போடுறாங்க. அது நம்ம கேட்கறதுக்கே மனசு வருத்தமா இருக்கு. அது எப்படி அலோவ் பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது நமக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணணும். கவர்மெண்ட் வந்து டீச்சர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு எனக்கு தாழ்மையான.
மாணவனை போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தாலும் மாணவனை தண்டிக்க வேண்டாம் என்று ஒருவர் கூறியுள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, மாணவனால் கொடூர தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்த ஆசிரியை உமா மகேஸ்வரியின் தந்தைதான். கல்வியின் முக்கியத்துவத்தை மாணவர்கள் புரிந்து கொள்வதற்கு முன்பு மாணவர்களின் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே கல்வியாளர்களின் வேண்டுகோள். அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு முன்பாக வாழ்க்கையின் சாராம்சத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்றனர் அவர்கள். இனிமேலாவது மாணவர்களின் பெற்றோர்கள் இதனை புரிந்து செயல்பட்டால் மாணவ சமுதாயத்திற்கும் ஆசிரியர் சமுதாயத்திற்கும் இடையிலான இடைவெளியை குறைத்து ஒரு நல்ல மாணவர் சமுதாயத்தை உருவாக்க முடியும். சிந்திப்பார்களா, செயல்படுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.